எலும்புக்கு நன்மை தரக்கூடிய வலு தரக்கூடிய பிரண்டை. பிரண்டையை சுத்தம் செய்யக்க முதல் கைக்கு நல்லெண்ணெய் பூசணும். பிரண்டை வந்து சில சில ஆக்களுக்கு சில பேருக்கு கையில் கடிக்கும், கை வீங்கும் அப்படியான தன்மை கொண்டது. அதனால நல்லெண்ணெய் பூசினா அந்த அதெல்லாம் ஏற்படாது. பிரண்டையை அதனுடைய மேற்பகுதியில் இருக்கிற அந்த நேரம் எல்லாத்தையும் எடுத்து பிரண்டையை க்ளீன் பண்ணோம். வடிவாக அவன் தான் சுத்தம் செய்த பின்னர் அதை கழுவி எடுத்துக்கொள்ளணும். சட்டியில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் பாவிச்சு கொண்டா நல்லது. நல்லெண்ணெய் விட்டு 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு அதை போட்டு இன்னும் பொரிக்கணும். பொரிந்ததும் பொன்னுரமாக வரமத்தன் பொரித்து அதோட பொட்டுக்கடலையும் எலும்புக்கு வலிமை தரக்கூடியது, அதையும் சேர்த்தா நல்லது. அதையும் விட்டு செண்டையில் பொன்னிறமாக வர மட்டும் பொரிச்செடுத்து கொள். பின்னர் மேன்மையோட ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டும் இந்த பிரண்டையை போட்டு நன்றாக வதக்கி கொள்ளும். இந்த பிரண்டை வந்து சில பேருக்கு ஒத்துக்கொள்ளாத நன்மை இருக்கும். அதனால் அதை நீக்கிறதுக்காக நாங்கள் பிரண்டையை நன்றாக வதக்கி எடுக்கோம். அது ஒரு நிறம் மாறி ப்ரௌன் கலரில் வரும் மட்டும் நன்றாக பொரித்து அதோட வச்ச செத்தல் மிளகாய், சிவப்பு மிளகாய், கறிவேப்பிலை சேர்த்து வதக்கும். அதோட 2 பூண்டு, நட்டிங் பெட்டாரையும் கொஞ்ச நேரம் நன்றாக புரிந்ததும் வெங்காயம் சேர்க்கும். இதில் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்தா நல்லது. என்னட்ட சின்ன வெங்காயம் இல்லாதனால நான் பெரிய வெங்காயத்தை கோறேன். அளவான தேங்காயையும் போட்டு கொஞ்ச நேரம் சூடாக்கின பின்னர் அதை நிப்பாட்டி ஆற விட்டு மிக்சிக்குள்ளே வதக்கி எல்லாத்தையும் கோத்து தேவையான அளவு கொக்கு சேர்த்து அதோட கட்டாயமாக இதுக்கு களப்புளி தான் சேர்க்கணும். களப்புளி சேர்த்தா தான் அதனுடைய அந்த கடிக்கிற தன்மையெல்லாம் போகும். பழப்புளி சேர்த்து சிறிது தன்மை விட்டு நன்றாக அரைச்சு எடுத்துக்கொண்டால் பிரண்டை துவையல் தயார்.